மாமா, மாமா.
வாங்க வாங்க, சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டீங்களே.
கரெக்டா வந்து மாமா. என்ன எங்களை வர சொல்லிட்டு உள்ள என்ன பண்றீங்க இவ்வளவு நேரம்?
ஒன்னில மாப்ள, விருந்துக்கு வைக்க வேண்டிய பதார்த்தம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, முதல்ல காப்பி, அப்புறம் அடுத்ததெல்லாம் அப்புறம் தான். ஏமா, ஒரு 3 கப் காப்பி விடாமா?
மாமா, எங்க கூட டிரைவர் வந்திருக்காரு, அவருக்கு ஒரு காப்பி சேர்த்து சொல்லுங்க.
அப்படியா? ஏமா, 4 கப் காப்பியே விடாமா?
ஆமா மாமா, எங்க நயா எங்க?
என் பொண்ணு தானே, உன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு வீட்டுக்குள்ள படுத்த படுக்கையே கிடக்குறான். முதல்ல புது பொண்ணு கொடுமா. ஆனா என்னம்மா நீ, உனக்கே உடம்புக்கு சரியில்லாத பொண்ணு, நீயே உடம்பு சரியில்லாத பொண்ணு, நீ ஏன் காப்பி எடுத்துட்டு வந்த? அந்த கண்ணம்மா எங்க போயிட்டா?
யார் மாமா இது புது வேலைக்காரிங்க?
வேலைக்காரின்னு சொல்ல முடியாது, இப்போதைக்கு அடைக்கலம் தேடி வந்த பொண்ணு. ஆனா ஈஸ்வரன் இருக்கானே, அதே உங்க ஊரு நடிகை சிகாமணி, அவன்தான் இந்த பொண்ணை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு இந்த பொண்ணோட வீட்டுக்கார சுனாமில காணாம போயிட்டானா, தேட போயிருக்கான். சரிம்மா, நீ உள்ள போ, இந்த கண்ணாத்தாவை காப்பி கொண்டு வர சொல்லு. ஏமா உனக்கு ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி வேத்து கொட்டுது?
அது வந்து மாமா, இது அமெரிக்கா இருக்கிறவங்க அண்ணன் எப்ப வருவா என்ன சொல்லுவான்னு ஒரே பதட்டத்துல தான் இருக்கிறா. அப்பப்ப இப்படிதான் வேட்டு விழுது இல்ல தர்சனே.
அட என்னம்மா நீ, இந்த பட்டுக்கோட்டை ஜமீன் இருக்க மார்த்தாண்ட பூபதி இருக்கிற வரைக்கும் உன்னை மட்டுமல்ல எந்த கொம்பனாலையும் உன்னை ஒண்ணும் செஞ்சிட முடியாத. நீ பயப்படாம இரு.
வாங்க ஜீவா.
இருந்தது.
அட, நம்ம தர்ஷினிக்கு கிஃப்ட் பண்ண வாங்கினேன், அது எப்படியோ மிஸ் ஆகி காசு சீட்டு கடையில் போயிடுச்சு. ரொம்ப thanks Jeeva.
Okay sir, நான் வெளியில் வெயிட் பண்றேன்.
வெளியே வெயிட் பண்ணுங்க, காப்பி வரும், சாப்பிடுங்க.
Okay sir.
எனக்கு கிஃப்ட் எனக்கா?
வணக்கம்.
கொடுங்க கொடுங்க.
பார்த்தா நல்ல பையனா இருக்கானே, இவனை எனக்கு விட்டு கொடுமாப்ல.
நான் ஜன ஜீவா கிட்ட கேட்டு சொல்றேன் மாமா.
சின்னங்க உங்க பாருங்க.
ஏமா என்ன இதெல்லாம்?
அது வாசல்ல இருக்கிற குப்பையெல்லாம் கூட்டி பெருக்கிறதுக்கு.
பெருக்கிற வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு? நீயே உடம்பு சரியில்லாத பொண்ணு. ஈஸ்வர உன் வீட்டுக்காரனை கண்டுபிடிச்சு கொண்டு வர வரைக்கும் உன்னை பத்திரமா பாத்திருக்கேன்னு சொல்லியிருக்க. உனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ போய் நறுக்கிறத மட்டும் பாரு. வெங்காயம் காய்கறி அதை சொன்ன.
ஏமா நில்ல ஒரு நிமிஷம். நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். என் ஒய்ஃப் தர்ஷினியா நீ அப்படி பாத்துக்கிட்டே இருக்கிற. உனக்கு இதுக்கு முன்னாடி தர்ஷினி தெரியுமா?
ஒரு காலத்துல இவங்க கேட்டதெல்லாம் வடிச்சு கொட்டுற ஞாபகம் இருக்கு.
அது ஒண்ணு இல்லைங்க, இதுக்கு முன்னாடி வீட்டுல யாராவது வேலை பார்த்துருப்பாங்க, எனக்கும் தெரியாதுல்ல. சாரி.
ரொம்ப செட் பண்ணிக்காம உள்ள போமா. புருஷனை காணாத அதிர்ச்சியில புத்தி பேதலிச்சு இப்படி தெரியுது.
அமெரிக்கா அண்ணன் கொடி இந்த வீட்டு மாப்பிள்ளை கையாலதான் தாலி கொடி வாங்கி கட்டிக்கிச்சான். ஜமீன் குடும்பம்னு சகோதரர் சொன்னா அது உண்மைதானே? தர்ஷினி, இனி நீ தாண்டி என் வாழ்வு தரிசாகாம பொண்ணு விளையிற பூமியா மாத்திர அதிர்ஷ்ட லட்சுமி தர்ஷினி, அம்மா தாயே தர்ஷினி.
ஏய் நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
கடந்த கால நம்ம காதல் கதைய உன் புருஷங்கிட்ட சொல்லி புண்ணியம் தேடிக்கலான்னு வந்தேன்.
என்னது எக்ஸ் லவ்? அதை என் புருஷன்கிட்ட வேற நீ சொல்லுவியா? உன் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி கூட நான் எடுத்ததில்ல. எதை வச்சு நீ எல்லாம் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு திரியற?
<laughs> கேடிகளுக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுக்கற கில்லாடிமானா, நீ விடாம போனா என்ன? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த காட்சிய என் ஃப்ரெண்ட வச்சு டயலாக் கூட பதிவு பண்ணிட்டேன். வேணா சீனை பாக்குறியா? டயலாக் கேக்குறியா?
ஏய் வை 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 ஏய் வை வை.
இந்த பாரு பாரு.
என் புருஷன் வேற குளிச்சிட்டு இருக்காரு. இங்க பாரு.
புருஷ குளிக்கிறானா?
ஆமா இருக்கிறாரு.
வெளியே வரட்டு, உண்மை உண்மை சொல்லி புண்ணி தேடிக்கிற.
சத்தம் போடாத, கொன்னுருவேன் நான் உன்னை சத்தம் போட்டினா. ஆமா, உனக்கு என்ன வேணும்?
வேற என்ன, பணம் தான்.
உனக்கு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இங்க பணம் இருக்கு.
பணம் இல்லைன்னா என்ன, தங்க நகைக்கு பங்கம் இல்லாம இருக்க.
ஐயோ, என்ன பண்ணி தொலைறது? இந்த ஆள் வந்து தொலைச்சு வரேன். ஏய், கொஞ்ச நேரம் இங்கே இரு, வரேன். எனக்கு கவலைங்க, எடுத்துட்டு வந்துடுறேன்.
வெளியே வேகமா போறா, துப்பாக்கி எடுத்துட்டு வந்து சுட்டாலும் சுற்றுவாளோ. நம்ம ஓட தயாரா இருப்போம்.
ஏய் இந்தா, இது என் புருஷனோட டைமண்ட் ரிங்கு, ரொம்ப காஸ்ட்லியான ரிங்கு. எவ்வளவுக்கு போடல தெரியாது, இதை நீயே வச்சுக்கோ. அந்த மொபைல கொடு. ஏய் கொடு முதல்ல.
Okay, no problem.
ஏய் காப்பி எதுவும் எடுத்து வைக்கலையே?
இந்த மோதிரத்துல பதிச்சிருக்கிறது உண்மையான வைரம் தானா?
ஏய் அதெல்லாம் உண்மையான டைமண்ட் தான், நீ காப்பி எதுவும் எடுத்து வைக்கல? அச்சோ போச்சு.
தர்ஷினி, நான் குளிக்க போகும்போது வைரமோதிரத்தை கழட்டி வச்சுட்டு போனேன். இப்ப நீ கூட துண்டு எடுத்து கொண்டாந்து கொடுத்தீல்ல, இப்ப இருந்து இப்ப காணாமையா?
டைமண்ட் ரிங்கா? இல்லையே, நான் பார்க்கலையே.
ஆமா, நீ யார்?
இவராங்க, இவர் என்னோட ரிலேட்டிவ். கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்மளை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு வர முடியலையா, அதான் நம்மள நேரா பார்த்து விஷ் பண்ணிட்டு போலான்னு வீட்டுக்கு வந்திருக்காரு.
சார் வணக்கங்க. ஆனா இப்ப ஆறு அமர உட்காந்து இப்ப பேச எனக்கு நேரம் இல்லைங்க. என்னோட பரம்பரை மோதிரம் இப்ப கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஆமா, நம்ம வீட்டுக்கு வேற யாராவது வந்தாங்களா?
ஆமா, நீங்க வேலைக்கு வச்சிருந்தீங்கல்ல அந்த ஜீவா டிரைவர், அந்த டிரைவர் பையன் தான் வீட்டுக்குள்ள வந்துட்டு போனான்.
சரி சரி, ஜீவா அந்த மாதிரி பையன் இல்லையே, ரொம்ப நல்லவராச்சே.
ஆமா, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருங்க கண்டா?
சரி, எதுக்கு சந்தேகம், போய் பார்க்கலாம்.
போய் பார்க்கலாம்.
பிசுரே தட்டாம போய் பொழந்து கட்டுறான். இவ்வளவு மாதிரி பொம்பளை இருக்கிறதுனாலதான் நாட்டுல சூறாவளி சுனாமி வந்து ஒட்டு மொத்தமா வாரி சுருண்டிட்டு போகுது. மோதிரத்தை நம்மகிட்ட எடுத்து கொடுத்தவ எந்த அப்பாவி மேல பழி போட போறாளோ, நாமளும் பின்னாடியே போய் பார்ப்போம்.
மிஸ்டர் ஜீவா, ஜீவா,
சார் என்ன சார்?
ஜீவா, எங்க வீட்டு வைரமோதிரத்தை காணா. நீங்க மட்டும் தான் வீட்டுக்கு வந்தா சொல்றாங்க, நீங்க எடுத்தீங்களா?
சார் நான் வீட்டுக்கு வந்தேன், உள்ள வரவே இல்லை. வாசல்ல கார் நிறுத்திட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன்.
என்ன தர்ஷினி, அவரு வீட்டுக்குள்ளே வரலன்னு சொல்றாரு?
இல்லங்க, அந்த ஆள் ஏதோ பைத்தியம் முடிச்சு போய் பேசிட்டு திரியிறான். அந்த ஆள் வீட்டுக்குள்ள வந்தாரு. அன்னைக்கு கூட பாத்தீங்களா, என் பேர் தர்ஷினின்னு சொல்லாம பிரியா பிரியான்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஆளுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அதான் மோதிரத்தை திருடிட்டே இல்லன்னு சொல்றான்.
சரி, எதுக்கு சந்தேகம்? மிஸ்டர் ஜீவா, உங்க பேக் எடுத்துட்டு வாங்க, செக் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போதைக்கு இது மட்டும் தான் என் உடமை. இந்தாங்க
தர்ஷினி, நீயே செக் பண்ணிக்கோ.
எனக்கு ரிங் இல்லைங்க.
சார். எஜமானி அம்மாவை கொஞ்சம் வெளியில போக சொல்றீங்களா?
எதுக்கு ஜீவா?
இல்ல, நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கொடுக்குறேன், கொண்டு தரவா செக் பண்ண சொல்லுங்க. அப்ப தெரியும் நான் அரமிண்டலா இல்ல உண்மையை நேர்மையை உயர்வா நினைக்கிற மனுஷனான்னு.
என்ன சார் மோதிரம் கிடைச்சதா? அட இவரா? இவரு எனக்கு நல்லா தெரியுமே. எங்க ஏரியாவுல அடிக்கடி வருவாரு. ஆரம்பத்துல சொந்தமா ஆட்டோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. என்ன காரணமோ தெரியல, ஆட்டோவை வித்துட்டு தின சம்பளத்துக்கு டாக்ஸி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லவருங்க, நம்பிக்கையானவர்னு எங்க ஏரியாவுல பேர் எடுத்தவர். இவர் மோதிரத்தை எடுத்திருக்க மாட்டாரு.
இவரு நல்லவர்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு இப்ப வேறொரு சந்தேகம் இருக்கும்.
என்ன சந்தேகம்?
இல்ல, எங்க வீட்டுக்கு நீங்களும் தான் வந்தீங்க, ஏன் நீங்க எடுத்துட கூடாது?
என்னங்க அவரு என்னங்க எப்படி பேசுறீங்க? அவரு என்னோட ரிலேட்டிவ்ங்க.
ஏய், பயப்படாத, சும்மா விளையாடே தான் சொன்னேன். ஏன் இப்படி பதட்டப்படுற? இப்போ நம்ம மேரேஜுக்கு அப்புறம் உனக்கு அடிக்கடி தேவையில்லாத வேர்த்து கொட்டது. Don't worry, நான் இதை பெரிய விஷயமாவே நினைக்கல. மிஸ்டர் ஜீவா, என் ஒய்ஃப் சொன்னதுக்காக நாங்க வந்தேன், என் சந்தேகம் தீர்ந்தது. சரி, நான் வரட்டுங்களா?
சார் ஒரு நிமிஷம், நான் கிளம்புறேன் சார்.
என்ன ஜீவா, நான் தான் உங்க மேல சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டேனே.
நீங்க சந்தேகப்படல, ஆனா எஜமானி அம்மா சந்தேகப்பட்டாங்களே. இனி உங்க வீட்டுல எந்த பொருள் காணாம போனாலும் அவங்க சந்தேகம் என் பேர்ல தான் வந்து நிற்கும்.
சார், சாக கிடந்த என் மனைவியோட உயிரை காப்பாத்துனீங்க, உத்தமனா நீங்க. அப்படிப்பட்ட நல்லவரை சொல்லிக்காம போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் நான் சொல்லிட்டு போறேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க சார்.
ஜீவா, யோசனை பண்ணி நல்ல முடிவை சொல்லுங்க. உங்க முடிவே என் முடிவு. சரி போலாம்.
என்னங்க நம்ம போலாம்.
வலி தாங்க முடியலையே. ஐயோ
என்ன பண்ணாடியே, என்ன ஆச்சு?
கீழே
எப்ப பாரு உன்னா பின்னாடி தூக்கிற இல்ல முன்னாடி தூக்கிற.
கீழே அடி வாங்கிட்டுனே சொன்னா, கீழே அடி வாங்கிட்டேன்.
கீழ அடி வாங்கிட்டியா?
ஆமா
ஐயோ, எப்படி கீழ அடி வாங்கின? இந்த வயசுல கீழ அடி வாங்கினா போய் சேர்ந்துருவாடா.
அடியா அடியா அடியா, அதை ஏன் கேக்குறேன் கிழவ. எங்க மாமங்கிட்ட கெடாய் ஒண்ணு நிக்கவே மாட்டேங்கிட்டு அப்படின்னு வாய்க்கமேட்டு கொடுத்துட்டு போனேன் எங்க செல்ல மாமங்கிட்ட. ஆனா அவருக்கு காது வேற கேட்காது, இந்த கெடாய் நிக்க மாட்டேன்ருச்சு. என் மாமன் மடியில போட்டு புடிக்கணும், அப்பதான் நிக்க மாட்டாரு. நானும் மடியில போட்டு புடிச்சேன், அந்த கடாய் அப்படின்னு ஆனா இப்படி தள்ளிடுங்க. ஆனா அவன் நானும் கொட்டு கொட்டு விட்டாரு.
இப்ப என்ன ஆச்சு? ஒரு இடம் எனக்கு புரியல.
எனக்கு மசரா நானே அடி வாங்காம இன்னும் ரெண்டு தட்டு தட்டி இருந்தானே கூட மாம்சமே போயிருக்கு. சீக்கிரமா ஒரு ஊசி போடு.
ஓ ஏய், நீ சொல்ல வர்றது என்னன்னா ஆட்டுக்கு உடத்தட்டு கூட உனக்கு அடிச்சு விட்டானுங்க.
ஆமா,
உன் வம்ச விருத்தி க்ளோஸ் ஆயிடுச்சுன்ற.
ஐயோ,
இதுக்கு எதுக்கு இவ்வளவு சுத்தி வளைச்சி பேசுற?
அப்பதானே உனக்கு புரியும். எதுக்குன்னு தெரியாது உனக்கு எப்படி புரியும்?
சரி, இப்ப என்ன பண்ணலாம்? ஊசி போடுறதுல சரியா போயிருவா.
ஊசி ஒண்ணு போடு. ஆமா, இப்போ நல்லா இருக்குது.
ஹெவி டோஸ் போட்டிருக்கேன், 10 நாளைக்கு எதுவுமே ஆகாது.
பரவாயில்ல, நல்ல உள்ள.
சரி, ஏன் பண்ணாடி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், கேக்கட்டா? கோச்சிக்க கூடாது. அதான் ஒண்ணு, நீ ஒரு மானம் கட்டவன், உனக்கு என்ன கோவம்? அது கிடக்குது. முன்னால நீ வெறும் கோமம் தான் கட்டுவியா, இப்ப என்ன வெள்ளையும் சொல்லியுமா வேட்டி சட்டையோட திரியிற, அது எப்படி?
அதெல்லாம் உனக்கு யார் சொன்னா?
யாரு நம்ம தொப்பைன்னா?
அதையும் சொல்லிவிட்டான உங்ககிட்ட.
சரி சரி சொல்லு, அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் வச்சிருப்பியா?
அதெல்லாம் ஒரு கதை சொல்லலாம்.
நீ இப்ப சொன்னீங்கன்னா கடைசி சீன்ல முடிப்ப, சொல்லு.
அது கொடுமுடி சந்தைக்கு போலாம்னு ஆனா இந்த 12ஆம் நம்பர் பஸ்ல ஏறி போனேன்.
ஓகே.
நல்லா காத்தோட்டமா இருக்கட்டுமே அப்படின்ட்டு வெறும் கோமணத்தோட மட்டும் போய் ஆனா படிக்கட்டில பஸ்ல படிக்கட்டிலேயே நின்றுக்கிட்டு போனேன்.
ஆ
ஆனா தொப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்ல ஒரு அம்மா பஸ்ல நில்லு அப்படின்னு குறுக்காடுச்சு.
ஆ
ஆனா அந்த பஸ்ஸுக்காரன் நின்னேன்.
ஆ.
ஆனா டிரைவர் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்க கூடாது. ஆனா அந்த பொம்பளை ஏறி யாராவதுக்கு முன்னாடி பஸ் எடுத்துட்டேன். அந்த பொம்பளை இப்படின்னுது. ஆனா கம்பியை பிடிக்கிறதுக்கு முதல்ல என்னோட கோமளத்தை பிடிச்சிடுச்சு. அந்த நான் இப்ப எங்கடா பஸ் அந்த பொம்பளை ஏறியான்னு பார்த்துக்கிட்டு அங்கே இங்கே பாக்குறேன், பஸ் போய்கிட்டு இருக்குது. கோமணம் அந்த அம்மா கையில் இருக்குது. இப்படி கீழே பார்த்தேன். அன்னைக்கோட நான் கோமணம் கட்டுறதே விட்டுட்டேன்.
சீ கருமம். பப்பி சேமாவா இருந்த கருமம். இது வேற வெக்கப்படாம சொல்ற. சரி விடு, இதான் பிளாஷ்பேக்கா நல்லாதான் இருக்கு.
நல்லா இருக்கு.
ஐயா வழி விடுங்க, நான் கோயிலுக்கு போகணும். உங்களை நான் பார்த்துட்டேன், உங்களை நான் பார்த்துட்டேன். எனக்கு தெரியுங்க, நான் கும்பிடுற ஆண்டவன் என்ன கைவிட மாட்டான்னு தெரியும். நீங்க உயிரோட என்ன தேடி வருவீங்க எனக்கு தெரியும்.
செல்வி, ஊருக்குள்ள வீடு வீடா தேடியும் நீ கிடைக்கல, கடலெல்லாம் கட்டுமரம் தேடியும் கட்டியும் நீ கிடைக்கல. இனிமே நாம இருந்து என்ன செய்ய போறோம்? உயிர் வெட்டலான்னு நினைச்சேன். ஆனா நீ இருந்து நான் இல்லாம போயிட்டா நீ என்ன செய்யுங்கிற ஆதங்கத்துலதான் இத்தனை நாள் குற்றுயிரும் குலையுருமா ஓடிக்கிட்டு இருந்தமா. எப்படியோ இப்ப நான் உன்னை பார்த்துட்டேன் சொல்லி பார்த்துட்டேன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
செல்வி, மருதூர் கோட்டை ஜமீன் வீட்டுக்கு ஒருத்தர் என்னை அனுப்பி வச்சார். உன்னோட ஆபரேஷனுக்கு பணம் கொடுத்து வந்தாரே, அந்த நல்லவர் தாம்மா என்னை இங்க போய் இருன்னு அனுப்பி வச்சாரு. ஆமா, நீ எப்படி செல்வி இங்க வந்த?
ஏங்க, நானும் மருதூர்கோட்டை ஜமீன் தாங்க. அவங்க வீட்டுல தாங்க அடைக்கலமா இருந்தேன். ஈஸ்வரன் தான் என்ன உன் புருஷன் வர வரைக்கும் இங்கே இருந்து சொல்லி என்ன பத்திரமா இங்க விட்டுட்டு போனாரு.
ஈஸ்வர மாப்பிள்ளை இருக்காரா? பழனி தெய்வமே, என் உயிரான உறவையும் உயிருக்கு மேலான நட்பையும் என்கிட்ட ஒண்ணு சேர்த்துட்டீங்க. இதுக்காக நான் வருஷம் வருஷம் உன்னை தேடி வர்றப்பா.
எனக்கு அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் சென்னை வீட்டுல அடைக்கலன்னு இருக்கும் போது அங்க உங்க தங்கச்சி பிரியதர்ஷினிய பார்த்தங்க. அவ ஒரு பணக்கார வீட்டு மருமகளா இருக்கா. அவ புருஷன் ஒரு பணக்கார. அவளை பார்த்தோன்னே எனக்கு வாயடைச்சு போச்சுங்க. அவ என்ன பார்த்தோன்னே அவளுக்கு முகமே மாறி போச்சு. அவளுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவ யாரோட தெரியாத மாதிரியே காட்டிக்கிட்டாங்க. ஒரு வார்த்தை கூட அண்ணி எப்படி இருக்கீங்க, என் அண்ணன் எப்படி இருக்காருன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலங்க.
எப்படி செல்வி கேப்பா, எப்படி கேப்பா? ஒரு அமெரிக்கா அண்ணனோட தங்கையா, ஒரு ஜமீன் மனைவியா, ஒரு சமஸ்தானத்து மகாராணியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவ நம்ம அன்னாடு காட்சியான நம்மளை பார்த்து எப்படி இருக்கீங்க எப்படி செல்வி கேப்பா?
இருங்க, அப்படின்னா அவ உங்களை பார்த்தாளா?
ஆமா செல்வி.
உங்ககிட்டயே பேசலையா? அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கூட உங்களை பார்த்தா கேட்கலையா?
செல்வி பார்த்தேன் செல்வி, நானும் பார்த்தேன். பாசக்காரின்னு நினைச்ச வேஷம் இருந்த என் தங்கச்சிய, அந்த மோசக்காரிய நானும் பார்த்த செல்வி, நானும் பார்த்தேன். அந்த நம்ம மருதூர் கோட்டை ஜமீன் வீட்டுக்கு அவங்க விருந்துக்கு வந்தப்போ அந்த தேவன் கோட்டை ஜமீன் விஜய ரங்கநாத பூபதிக்கும் அவர் பொண்டாட்டி தரிசனைக்கும் நான் தான் செல்வி டிரைவரா வந்திருந்தேன். நான் தான் வந்திருந்தேன். வர்றப்போ போறப்போ அவன் என்ன திட்டம் போட்டாலும் தெரியல செல்வி, தெரியல. காணாம போன வைர மோதிரத்தை நான் தான் எடுத்தேன்னு சொல்லி என் உடமைகளை ஒண்ணு விடாம உதவி எடுத்தார் செல்வி, உதவி எடுத்தா. அதோட விட்டானா பொத்தி வேதளிச்ச பைத்தியக்காரன் பட்டம் கட்டி என்ன ஊரை விட்டே துரத்த நினைச்சா செல்வி, துரத்த நினைச்சா.